இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில உங்களை அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு தலைப்பு, உன் வாழ்வில் கலக்கங்கள் ஏன், தீர்வுகள் என்ன. வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் நாற்பத்தி இரண்டு பதினோராவது வசனம்.
என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. என் முகத்திற்கு இரட்சிப்பும் என் தேவனுமாய் இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன்.
என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய்? இன்னைக்கு வாழ்க்கையில கலங்காத மனிதர்கள்னு சொல்லி யாருமே இருக்க முடியாது. ஒரு குழந்தை பிறந்ததுல இருந்து அவங்க கல்லறைக்கு போற வரைக்கும் அநேகம் கலக்கங்கள் வரதான் செய்யுது. இது எதனால வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு காரணங்கள் மூலமா கலக்கங்கள் வருது. முதலாவது, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தேவன் இல்லாத போது கலக்கம் வருது. ஏதேன் தோட்டத்துல தேவன் ஆதாம் ஏவாளை வைத்திருந்தார். அந்த ஆதாம் ஏவாளோட தேவன் அவர்களோடு இறங்கி உலாவினார். ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா அவங்க எப்ப தேவன் வேண்டான்னு சொல்லி விளக்குன கனியை புசித்து பாவம் அவங்களுக்குள்ள வந்துச்சோ, தேவனை அவங்களால பார்க்க முடியல. கர்த்தர் வந்து நோக்கி கூப்பிடுகிறார், ஆதாமே ஏவாளே நீ எங்க இருக்க? அப்ப ஆதாம் சொல்றாரு, ஆண்டவரே உங்களுக்கு முன்பாக நான் வந்து நிற்க முடியாது, ஏன்னா நான் நிர்வாணியா இருக்கிறேன். தேவஜனமே, தேவனுக்கு முன்பாக நிற்க முடியல. அதற்கு பிறகு அவங்களோட வாழ்க்கையில சாபம், வியாதி, மரணம் தொடர்ந்து வந்துச்சு. புதிய ஏற்பாடு புஸ்தகத்துல இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்டவர்களை தான் தேடி போனாரு. வியாதியஸ்தர்கள், குருடர்கள், செவிடர்கள், அவங்களுக்கு குணமாக்கிட்டு கர்த்தர் அவர்களோடு சொன்ன ஒரு வார்த்தை, இனி போ, நீ பாவம் செய்யாத. தேவஜனமே, பாவம் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கும் பொழுது தேவனுடைய பிரசன்னத்தை, தேவனுடைய கிருபையை நம்ம இழந்துடுறோம். அப்ப சாத்தான் அவங்களுடைய வாழ்க்கையில வந்து எல்லா வியாதியையும் கலக்கத்தையும் சோர்வுகளையும் கொண்டு வந்துடுறான். யோவானின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல வாசிக்கிறோம், திருடன் திருடவும் அழிக்கவும் கொல்லவுமே வருகிறானே அன்றி வேற ஒன்றுக்கும் வரான். தேவஜனமே, பிசாசு தான் அந்த திருடன். தேவன் இல்லைன்னு சொன்னா நம்மளுடைய வாழ்க்கையில வந்து சமாதானம், சந்தோஷம், எல்லா ஆசீர்வாதங்களையும் கெடுத்து போட்டுருவான். அதனால ஒருபோதும் நீங்க கர்த்தருடைய அந்த ஐக்கியத்துல இல்லாம பிரிஞ்சிடாதீங்க. ரெண்டாவது காரியம், தேவன் இல்லைன்னா மட்டும்தான் கலக்கம் வருமா அப்படின்னு சொன்னா, தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் கலக்கம் வரும். ஆனா இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் உண்டு. தேவன் இல்லாத மனிதனுடைய வாழ்க்கையில கலக்கம் வந்தா அவங்கள தப்புவிக்கிறதுக்கு யாருமே இல்லை. ஆனா தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கலக்கங்கள் வரும் பொழுது அந்த கலக்கத்திலிருந்து பூரண சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் விடுதலையும் கொடுக்கறதுக்கு கர்த்தர் கூட இருக்கிறார். இப்ப நம்ம இந்த வசனத்தை வாசம், என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய்? இந்த வசனத்தை சொன்னது வேற யாருமே இல்லை, இஸ்ரவேல்ல மிகப்பெரிய ஒரு ராஜா தாவீது. ஆனா அவர் பிறக்கும் பொழுதே ராஜவம்சத்துல பிறந்தாரா? இல்லை, ஒரு சாதாரண எளிய குடும்பத்தில் பிறந்தவர் தான் இந்த தாவீது.
தாய்னாலையும் தகப்பனாலையும் சில காலங்கள்ல மறக்கப்பட்டிருந்தவர். வனாந்தர பகுதியில, ஆபத்து நிறைஞ்ச பகுதியில ஆடுகளை மேய்ப்பதற்காக விடப்பட்டவர். இவரை இளம் வயதிலேயே தேவன் இஸ்ரவேலுக்கு மேல ராஜாவா அபிஷேகம் பண்ணியிருந்தார். ஆனா இவர் மேல பொறாமை கொண்டு அந்த தேசத்துல ராஜாவா இருந்த சவுல் இவரை கொலை செய்யும்படியா துரத்தி கொண்டே இருந்தார். தாவீதுடைய வாழ்க்கையில எப்ப ராஜாவா அபிஷேகம் பண்ணப்பட்டாரோ அது முதல் தொடர்ந்து போராட்டம். மோவாபியர்கள்னால, பெலிஸ்தர்கள்னால, ஒரு பக்கம் சவுல்னால தொடர்ந்து போராட்டம். ஒரு மனிதன் இவ்வளவு போராட்டங்களை சந்திக்க முடியுமா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு சவுல் தாவீதுக்கு துன்பத்தை கொடுத்தார். அது மாத்திரம் இல்ல, சவுல் தன்னுடைய மகளவே தாவீதுக்கு திருமணம் செய்து வைத்து கொடுத்து அதற்கு பிறகு அந்த மகளை வேறொருத்தருக்கும் திருமணம் செய்து வைத்தார். தேவஜனமே, எவ்வளவு கொடுமை, எவ்வளவு வேதனை. ஆனா தன் ஜீவனை காப்பாத்திக் கொள்வதற்காக தாவீது மலைகள்ல, காடுகள்ல, குகைகள்ல ஒளிவதற்காக ஓடிக்கொண்டே இருந்தார். ஆனா கலக்கம் மாறிச்சா தேவன் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார். இந்த பாடுகளும் கலக்கங்களும் தாவீத மிக சிறந்த ராஜாவா இஸ்ரவேல்ல உருவாக்குச்சு. சவுலுக்கு பிறகு தாவீது இஸ்ரவேலுக்கு மேல ராஜாவா மாறினார். அது மாத்திரம் இல்ல, யூதாவுடைய புஸ்தகத்திலையும் இஸ்ரவேலருடைய சரித்திரத்துல இந்நாள் வரைக்கும் அவங்க சொல்றாங்க, தாவீத போல ஒரு ராஜா அதற்கு பிறகு எழும்பினதில்லை. தேவஜனமே, தேவன் அவ்வளவு புகழையும் செழிப்பையும் ஆசீர்வாதத்தையும் கிருபையும் கொடுத்தார். அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஒருவரும் தாவீதை எதிர்க்க முடியல. தேவஜனமே, நீங்க கர்த்தரோட இருங்க. இப்ப நீங்க உங்க வாழ்க்கையில இருக்கிற கலக்கங்கள், வேதனைகள் எல்லாமே வரக்கூடிய நாட்கள்ல தேவன் மகிமையா மாத்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை அதிகமா நேசிக்கிற எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, இதை பார்த்து எத்தனை பிள்ளைங்க ஆண்டவரே நானும் கலக்கத்துல இருக்கிறேன், என்னுடைய கலக்கங்களை மாத்துங்கன்னு சொல்லி கேட்குறாங்களோ, அவங்க கலக்கங்கள், சோர்வுகள், வேதனைகள், பாடுகள் மாறட்டுங்கப்பா. அவங்க கண்ணீர்கள் துடைக்கப்படட்டும். அவங்க இருதயத்துக்கு ஒரு சமாதானத்தையும் ஆறுதலையும் கட்டளை எடுங்கப்பா. தாவீதுடைய வாழ்க்கையில எப்படி கலக்கங்களும் வேதனைகளும் மாறிச்சோ, ஆசீர்வாதங்களை கொண்டு வந்துச்சோ, இவங்களுடைய கலக்கங்கள் இவங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை கொண்டு வரட்டும். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, நிச்சயமா உங்களுடைய கலக்கங்கள் உங்களுக்கு மகிமையா மாறும். ஆமென். God bless you.